வடிவேலு வீழ்ந்த கதை. வடிவேலு என்ற பெயரை கேட்டாலே சின்ன குழந்தையும் சிரிக்கும் என்று சொல்லும் அளவுக்கு சிறுவர் முதல் பல்லு போன பெரியவர் வரை அனைவரையும் சிரிப்பு கடலில் தள்ளுபவர் வடிவேலு. இவரின் உடல் மொழியும் குரலும் தான் இவருக்கு பெரிய பலம் என்று சொன்னால் அது மிகையாகாது. N S Krishnan, Chandrababu, Surulirajan, T S Balaiah, V K Ramasamy, Nagesh என தொடங்கி கவுண்டமணி, செந்தில், விவேக், சந்தானம் என பல நகைச்சுவை நடிகர்களை தமிழ் திரைப்படங்களும் சந்தித்துள்ளது. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு காலகட்டத்தில் சிறப்பு பெற்ற நகைச்சுவையாளர்கள். ஆனால் சமகாலத்தில் அனைவரையும் கவர்ந்த நகைச்சுவை நடிகர் வடிவேலு என்றால் அது யாராலும் மறுக்க இயலாது. வைகை புயல் வடிவேலு அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு அக்டோபர் பத்தாம் நாள் மதுரையில் நடராச பிள்ளை என்பவருக்கும் தாயார் வைத்தீஸ்வரிக்கும் மகனாக பிறந்தார். பள்ளியில் படித்த அனுபவம் என்பது இவருக்கு கிடையவே கிடையாது. ஆனால் நண்பருடன் இணைந்து சின்ன சின்ன நாடகங்களை அவ்வப்பொழுது மேடையில் அரங்கேற்றது வழக்கம். அத்தகைய நாடக கதைகளிலும் சரி மேடையிலும் சரி இவர்தான் நகைச்சுவை கதாநாயகன். ஒரு காலகட்டத்தில் இவருடைய தந்தை இறந்துவிடவே குடும்பம் மிகவும் வறுமைக்குள்ளானது. அந்த தருணத்தில் ராஜ்கிரண் அவர்கள் ஒரு முறை அவருடைய ஊருக்கு சென்ற பொழுது எதிர்பாராத விதமாக அவருடைய அறிமுகம் கிடைக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் சென்னைக்கு வந்து சேர்ந்த வைகை புயல் அவர்கள் ராஜ்கிரணின் அலுவலகம் மற்றும் வீடு என அவருக்கு தேவையான எல்லா வேலைகளையும் பார்த்து வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு கஸ்தூரி ராஜாவின் இயக்கத்தில் ராஜ்கிரண் தயாரித்து கதாநாயகனாகவும் நடித்த என் ராசாவின் மனசிலே என்ற திரைப்படத்தில் முதன் முதலாக ஒரு நகைச்சுவை கதாபாத்திரத்தில் நடிக்க வாய்ப்பு பெற்ற இவர் ஒரு பாடலையும் பாடியிருப்பார். போடா போடா புண்ணாக்கு என்ற பாடல் மூலம் திரையில் தோன்றிய இவர் தன்னுடைய முதல் திரைப்படத்திலேயே ஒரு நடிகனாகவும் பாடகனாகவும் தன்னுடைய பெயரை தமிழ் சினிமாவில் பதிவு செய்தார். அதன் பிறகு மற்றும் ஒரு தயாரிப்பாளர் நடராஜன் மூலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு ஆர் வி உதயகுமார் இயக்கத்தில் சின்ன கவுண்டர் என்ற படத்தில் கதாநாயகன் விஜயகாந்த் அவர்களுக்கு குடைபிடிக்கிற பண்ணையாள் கதாபாத்திரத்தில் நடித்தார். இத்திரைப்படத்திற்கு பிறகு ஆர் வி உதயகுமார் அவர்களால் பிரபு, கார்த்தி, கமல் என அந்த காலகட்டத்தில் தமிழ் சினிமாவை ஆட்சி செய்து கொண்டிருந்த கதாநாயகர்களின் அறிமுகம் கிடைக்கப்பட்டது. சின்ன கவுண்டர் திரைப்படத்தினை தொடர்ந்து வரவு எட்டனா செலவு பத்தனா, இளவரசன், சிங்காரவேலன், தேவர் மகன், காத்திருக்க நேரமில்லை, கிழக்கு சீமையிலே, நீலக்குயில், மகராசன் என ஒரே வருடத்தில் பல படங்களில் நடிக்க தொடங்கிய இவர் குறுகிய காலத்திற்குள் அந்த காலகட்டத்தில் அசைக்க முடியாத நகைச்சுவை அரசர்களாக விளங்கிக் கொண்டிருந்த கவுண்டமணி மற்றும் செந்தில் இணையுடன் மூன்றாவது நகைச்சுவை நடிகராக வலம் வந்தார். தொடக்கத்தில் இவர் நடித்த அரண்மனை கிளி, கோகுலம், காதலன், ராசகுமாரன், வாட்ச்மேன், பொங்கலோ பொங்கல், காலம் மாறி போச்சு, ராசையா, முத்து, நந்தவனத்தேரு, ஆனழகன், காதல் தேசம், Sundara Purushan, mister Romeo, love birds, Ganga Gowri, Bharathi Kannamma, Tirupati Ezhumalai Venkatesa, Viraluketha Veekam, Mudhalvan, Vannathamizh Paattu, Kanda Kadamba Kathirvela, Koodi Vaazhndhaal Kodi Nanmai, Pattali போன்ற திரைப்படங்கள் இவர் ஏற்று நடித்த நகைச்சுவை கதாபாத்திரங்கள். இந்த படங்கள் தமிழ் சினிமா ரசிகர்களிடையே அவருக்கு பெரும் எதிர்பார்ப்பை பெற்றுத் தந்தது. ஒரு காலகட்டத்திற்கு பிறகு பல வெற்றி படங்களில் முக்கிய அங்கமாக விளங்கிய இவர் இரண்டாயிரம் ஆண்டு சேரனின் இயக்கத்தில் வெளிவந்த வெற்றி கொடிக்கட்டு திரைப்படத்தில் பார்த்திபனுடன் இணைந்து நடித்த நகைச்சுவை காட்சிகள் தமிழ் ரசிகர்களிடையே மாபெரும் கைத்தட்டல் பெற்றுத் தந்தது. அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு வெளிவந்த பிரெண்ட்ஸ் திரைப்படம் அவருக்கு மேலும் புகழை தேடி தந்தது. தொடர்ந்து தமிழ் சினிமாவில் அனைத்து முன்னணி கதாநாயகருடன் சேர்ந்து பல திரைப்படங்களில் நடித்த அவரின் திரைப்பட வாழ்வில் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு வெளிவந்த வின்னர் திரைப்படம் அவருடைய சினிமா வாழ்க்கையில் மாபெரும் திருப்பத்தை ஏற்படுத்தியது. அத்திரைப்படத்தில் இடம்பெற்ற அனைத்து நகைச்சுவை காட்சிகளும் சிறியவர் முதல் பெரியவர் வரை என அனைவரும் ரசிக்க வைத்தது. வருத்தப்படாத வாலிபர் சங்கம் என்ற ஒன்றை அமைத்து கைப்புள்ள என்ற கதாபாத்திரத்தில் அவர் செய்த நகைச்சுவைகள் உண்மையிலேயே நகைச்சுவையின் உச்சத்திற்கு கொண்டு சென்றது எனலாம். நினைத்து பார்த்தாலே சிரிப்பு வரும் அளவிற்கு உடல் அசைவு, உடை, முகபாவனை, வசனங்கள் என அனைத்திலும் முத்திரை பதித்திருப்பார். கதாநாயகர்களை விட ஒரு நகைச்சுவை நடிகருக்கு முகபாவனையும் உடல் மொழியும் மிக முக்கியமாகும். இவ்விரண்டையும் தமது நகைச்சுவையில் வெகு இயல்பாக வெளிப்படுத்தி ரசிகர்களை சிரிப்பு எனும் மழையில் நனைய வைத்தார். பின்னர் இவர் மாமன்னன் என்ற ஒரு திரைப்படத்தில் குணச்சித்திர வேடத்தில் நடித்தார். இந்த வேடத்திலும் இவர் கலக்கியிருப்பார். அந்த படத்தில் காமெடி செய்யாமல் சீரியஸான கதாபாத்திரத்தில் நடித்திருப்பார். இவரின் அந்த வேடம் மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தது. அந்த படத்திற்கு இம்சை அரசன் இருபத்தி மூன்றாம் புலிகேசி என்ற படத்தில் இரு வேடங்களில் நடித்து கலக்கியதால் அந்த படம் பெரிய வெற்றியை கொடுத்தது. மேலும் மீம்ஸ் போடுபவர்கள் இன்றும் வடிவேலு காமெடி வசனத்தை வைத்து மீம்ஸ் போடுவதால் இன்றைய தலைமுறையின் இதயத்தில் கூட அவர் இடம் பிடித்துள்ளார். மேலும் வடிவேலு விஜயகாந்தை திட்டி அரசியலில் ஈடுபட்டதால் அதன் பின்னர் எந்த படத்திலும் அவரை காமெடி செய்ய யாரும் கூப்பிடவில்லை. நீண்ட நாட்களாக படம் இல்லாமல் இருந்தார். பின்னர் சமீபத்தில் வந்த சந்திரமுகி டூவிலும் அவர் காமெடி ஈடுபடவில்லை. நீண்ட நாள் படம் இல்லாமல் இருந்த அவர் விஜயகாந்திற்கு கூட அஞ்சலி செலுத்த வரவில்லை.